எடுத்துக்கொண்ட அந்த உயர்ந்த ஒரு லட்சியங்கள் என்ன செஞ்சிடும்னா இதனால வாழ். அப்ப எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரியானதை பிடிச்ச பிற்பாடு எவ்வளவு துன்பம் வந்தாலும் எப்படி நிக்கணும்?
உறுதியா
உறுதியா நிக்கணும். கடவுள் காரணம் இல்லை. கடவுள் நமக்கு உதவி செய்யலைன்னா அது ஏதோ அவருக்கு இன்னும் அந்த என் மேல இன்னும் கருணை வரல, அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய அவர் ஏன் எனக்கு வந்து இதை செய்யல, அவர் ஏன் இதை வந்து தடுக்கல, இப்படி நம்ம வந்து லோவர் நேச்சர்ல இருந்து கேள்வி எழுப்பக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க என்னோட ஆய்வு நான் செஞ்ச பார்த்த வரைக்கும் என்ன தெரியும்னா, சில விஷயங்களை நம்ம கடந்துதான் போகணும். சில இது கடந்து போறதுனால நமக்கு நன்மை. கடவுள் கழிச்சு விடுறாரு, இவ்வளவு நாள் இந்த குப்பை ஒட்ட இவ்வளவு நாள் இருக்குது, இந்த இதை முடிச்சிரு, ஏன்னா அடுத்து உனக்கு நல்லதெல்லாம் நடக்குது, அங்க வரக்கூடாது, இந்த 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 இது அங்க வரக்கூடாது. அப்பப்ப நமக்கு வேண்டியதெல்லாம் ஒரு ஒரு காலகட்டத்துல என்ன ஆகிக்கிட்டே இருக்கும், கழிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
வந்து
ஒவ்வொரு துன்பங்கள் கழிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்ப உயிரே போச்சுன்னா அந்த உயிர் எங்க போக போகுது? எங்க போக போகுது? அடுத்து முதல்ல என்ன, சாவதென்றும் பிறப்பதென்றும்.
பிறப்புதான் பிறப்பு
அப்ப செத்து போனவங்க என்ன செய்வாங்க? பிறக்க போனாங்க. அந்த கர்மா அவங்க போச்சு, அவங்க திருப்பி வராங்க. அதுல நம்ம உட்கார்ந்துட்டு ஏன் கடவுளை வந்து நம்ம சொல்லிக்கிட்டோம்? நமக்கு தெரியாது அவங்கவுங்க விதிக்கு என்னென்ன அமைக்கப்பட்டிருக்குது, என்னென்ன நடக்குதோ அது நடந்து கொண்டே இருக்குது. அப்ப நம்ம தான் இது மனசை எப்படி வச்சுக்கணும், நல்லா என்ன வந்தாலும் நம்ம வந்து பிடிச்ச பாதை சரியான பாதை, பிடிச்ச கடவுள் சரியான கடவுள், இதுல நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் என்ற அந்த உறுதி இல்லைன்னு சொன்னா கண்டிப்பாக பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலை உருவாயிடும். முழுமையா பற்ற முடியும். ஏன்னா இப்ப இந்த பாடம்லாம் படிக்கலன்னு வச்சுக்கோங்க. அதனாலதான் சில பாடங்கள் வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னு கேட்டாங்க, ஒரு இடத்துல பெருமான் சொல்றாரு, புண்ணிலே புகுந்த கோலென துயரம் கலக்கிய போதும். புண்ணு எப்படி இருக்கும்? செவ செவ செவன் இருக்கும். அதுல ஒரு ஊசியை குத்துனா எப்படி இருக்கும்? அது மாதிரி துயரம் என்னை கலக்கிய போதும் மண்ணிலே வயங்கும் மண்ணிலே வயங்கும் வானிலே பிறரை மதித்திலேன். நான் வேற தெய்வங்களை மதிக்கல.
மதிக்கல
மதிக்கின்றார் தமையும் நன்னிலே வேறொன்று எண்ணிலே. VALLALAR சொல்ற, நான் வேற எதையுமே எண்ணில. அதை யாரு மதிக்கின்றார்கள் அவர்களையும் நான் நெருங்கல, அவங்களும் எனக்கு வேண்டியவங்க இல்லை.
மதிக்கல
உன்னையே நம்பினேன் கைவிடு என்னை, நான் உன்னையே நம்பினேன். அப்ப நமக்கு என்ன தெரியும், உன்னால முடியும். நம்ம எப்படி கூப்பிடணும்?
போக
நீ உன்னால எல்லாம், நீ நினைச்சா எல்லாம் செய்ய முடியும். உன்னை நீ செய்ய முடியாது, வேற தெய்வம் செய்ய போறது என்பது கிடையாது. ஆனா நீ எனக்கு செய்யலைன்னாக்க நான் அதற்குரிய பாக்கியம் இன்னும் தரல, இன்னும் அவனுக்கு மேல இன்னும் கொஞ்சம் கருணை வரல, நான் ஏதோ இன்னும் கொஞ்சம் உழைக்க வேண்டியது, நான் ஏதோ இன்னும் கொஞ்சம் வழிபட வேண்டியது, பரவாயில்ல நான் காத்திருக்கிறேன்.
தரல
அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல நம்ம என்ன செய்யணும், மாறி போகணும்.
வேண்டும்.
ஏன்னா வாழ்க்கை என்பது எப்போதுமே நமக்கு இன்ப துன்பம் இன்ப துன்பம் வந்துகிட்டே இருக்கும்.
நான் இன்னொரு பாசிட்டிவ் சைட் சொல்றேன். இப்ப அவருக்கு ஒரு நல்ல நேரம் வருது. நல்ல நேரம் வர நேரத்துல ஒரு சன்மார்க்க வழிபாடு அவருக்கு கிடைக்கும். தொடர்ந்து அவர் வந்தோடனே அடுத்து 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 என்ன கிடைக்கும்? அவருக்கு நல்லதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். உடனே என்ன சொல்லிடுவாரு? சன்மார்க்கத்துல வந்தோடனே தான் எனக்கு எல்லாம் நல்லதெல்லாம் வரும், அடுத்து கெட்ட நேரம் வரும். நல்ல நேரம் முடிஞ்சுனே அடுத்து என்ன நேரம் வரும்? கெட்ட நேரமும் வரும். அப்ப கெட்ட நேரம் வரும்போது இப்ப என்ன ஆயிரும்? என்னமோ தெரியல, இப்பெல்லாம் எனக்கு வந்து நல்லதே நடக்கும். ஏன்னா நம்ம எந்த இதுக்குள்ள மாட்டிட்டு இருக்கோம்?
Nine planet.
9 planet. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் யாரும் போக மாட்டோம், அந்த சப்ஜெக்ட் யாருக்கும் தெரியாது, அது ஹிடனா இருந்து நம்மளை இயங்கிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? அப்ப கோள்கள் ரீதியில நமக்கு வந்து நன்மை தீமைகள் எப்போதும் அது நடந்து கொண்டே இருக்கும். நம்ம நன்மையும் கண்டு ஆவுன்னு பார்க்கக்கூடாது, தீமையில நம்ம தோண்டு விழுந்துடக்கூடாது. நமக்கு நோக்கம் என்னன்னா பிறவியை இறைவனுடைய அருளை பெறும். அப்ப இதெல்லாம் அருளை பெறுவதற்கு அப்பாற்பட்டது. இன்ப துன்பெல்லாம் உலகியல் இது இல்லைங்களா? அருள் என்பது அது மேலோகம் போடுறதுக்குன்னு ஒரு இது. இப்ப அதுல நம்ம கவனம் வந்து செலுத்தி அந்த அருளை பெறுவதற்கு முயற்சி. அந்த அருள் பெற்றால்தான் நம்ம வந்து பிறவியில துன்பத்திலிருந்து நீங்க முடியும். இது நம்மளுடைய சுதந்திரத்துக்கு உட்பட்டது அல்ல. இது இறைவனால் பார்த்து, அதான் அருள்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்டதுன்னு சொன்னார். நான் ஏற்றி கொண்டேன்னு வள்ளலார் எங்கேயும் சொல்லல. இறைவன் வந்து என்னை ஆண்டு கொண்டான்னு சொன்னார். இறைவன் தான் என்னை வந்து அருட்ஜோதியாக என்னை ஆக்கினான்னு சொல்றார். நானா சொந்தமா இது பண்ணல, அவனுடைய செயல் தான் என்னை வந்து அருட்பெருஞ்சோதி மயமாக ஆக்குனது. ஆக இந்த பாடல் வந்து தற் சுதந்திரம் இன்மை என்பது இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து விளங்கி இருக்கும். இந்த பாடல் வந்து அடிப்படையா என்ன சொல்றாரு. அப்ப இந்த பாடல் நம்மளும் இறைவன்கிட்ட என்ன செய்யலான்றா
5.
இதை நீங்க பாடலாம். அவர் அழகா செட் பண்ணி கொடுத்துட்டாரு. நீ சொல்லு, உன்னால ஆக முடியாதுன்னா அவர்கிட்ட நீ சொல்லு, உன்னாலதான் முடியும், உன்னாலதான் முடியும்னு நமக்கு எவ்வளவு ஒரு கருணையாக இந்த பாடலை அமைத்து வந்து கொடுத்திருக்கிறாரு என்பதை நீங்கள் புரிஞ்சுக் கொள்ளணும். சரி, இந்த பாடல் நம்ம இதோட எடுத்துக்கோம். அடுத்த வாரத்துல வந்து அடுத்த பாடல். இன்னொரு அறிவிப்பு இருக்கு. வருகின்ற 5ஆம் தேதி காலையில உங்களுக்கு தெரியும், இந்த சபையில் இங்க இருக்க மண்டபத்துல வந்து வள்ளலாருடைய மாநாடு ஒன்று நடக்குது. பல பேச்சாளர்கள்லாம் வந்து பேச இருக்கிறாங்க. அதே நேரத்தில் சாயந்தர நேரத்துல நம்ம இடத்துல வந்து வழக்கமாக அங்க வந்து சிறப்பு பூஜைகள், அகவல் ஓதுதல் எல்லாம் நடக்கும். அதுலயும் வந்து எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். அதை அடுத்து போலவே 13ஆம் தேதி பாபா அவர்கள் சார்பில் வந்து இதே மண்டபத்துல வந்து ஒரு நாள் கருத்தரங்கு மாதிரி அது நடக்கும்.
7 o'clock. நம்மளோட இடம் வந்து சித்தியாலாம்ல 7 மணி, 7 மணிலேருந்து ஒரு 9:30 மணிக்குள்ள இருக்கும். ஸோ ஆர்வம் எல்லாரும் அங்கே வந்து கலந்து கொள்ளலாம். இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள். நம்ம இப்போ படிச்சுட்டோம், அருட்பெருஞ்சோதி என்பது எவ்வளோ முக்கியமான ஒரு தெய்வம் இந்த பிறவி பிணியை நீக்கிறதுக்கு. வள்ளலார் சொல்லுவது போல வேற தெய்வம் இனி மனிதனை உய்விக்க முடியாது என்ற சூழ்நிலையில அந்த காலமெல்லாம் கடந்து போய்விட்டதுனால இன்னைக்கு நம்ம ஏதோ இறைவனுடைய அனுக்கிரகத்தால் செய்த புண்ணியத்தால் நம்ம இந்த மார்க்கத்தை வந்து நம்ம படிச்சிருக்கோம். அந்த மார்க்கத்துக்குரிய கடவுள் வந்து அருட்பெருஞ்சோதி அவரு வருவிக்க உற்ற நாள் இன்று. வள்ளல் பெருமான் மூலமா தான் இந்த நெறி வந்து உலகத்துக்கு பரவுது. அதனால அவரை வந்து உருவாக்குறதுக்காக அவருடைய கருவிலேயே கலந்து வந்த ஒரு முக்கியமான நாள். நம்ம பிறந்த நாள் கும்பிடணுங்கிற முக்கியம் இல்லை, இறைவன் இந்த உலகத்துக்கு வந்த நாளை வந்து நம்மளாம் ரொம்ப பெருமைப்பட்டு கும்பிடக்கூடிய ஒரு நாள். அந்த நாளை நீங்களாம் நல்லபடியாக காலையில எழுந்து தர்ம சிந்தனையோட இருந்து பலருக்கும் வந்து இறைவன் நினைப்பது போல அவனுடைய பிரார்த்தனை செய்து கொள்ளும். பலருக்காக, செல்ஃப் இல்லாம பலருக்காக. ஏன்னா அது வந்து பொதுப்படையாக வேண்டுவதே அது ரொம்ப விரும்பக்கூடிய. ஏன்னா கருணை ததும்பி பொது நோக்கும் கண்ணீர் கிடைத்த கண்ணீர். ஸோ பொதுவாக உள்ள உயிர்களுக்கு, ஏன்னா இன்னைக்கு உயிர்கள் வந்து எல்லாம் பாவம், இதுக்கு முன்பு வந்ததெல்லாம் அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க எல்லாரும். ஸோ இந்த வேதத்துல தமிழ் மொழியில மட்டும்தான் இந்த ரகசியத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இது இந்த விஷயம் எல்லாருக்கும் போகணும். போனாலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பது இன்னொரு ஒரு பக்கம் கேள்வி. நமக்கு அதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாமல் நம்ம ஏற்றுக்கொண்டது வந்து நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இதை நம்ம வந்து நல்லா பயன்படுத்தி. சரிங்களா?